வணக்கம் நண்பர்களே. ஆன்மாவின் பாடங்கள் மற்றும் ஆன்மாவின் நோக்கம், soul lessons and soul purpose என்ற புத்தகத்தில் உள்ள கருத்துக்களின் தொகுப்பை பிரம்ம ரிஷி பத்ரிஜி அவரது தினசரி செய்திகள், பத்ரிஜி டெய்லி மெசேஜஸ் என்ற புத்தகம் 2016ஆம் ஆண்டு பத்ரிஜி மௌனத்தில் இருந்தபோது தினசரி செய்தியாக ஆங்கிலத்தில் வழங்கியுள்ளார். ஆன்மாவின் பாடங்கள் மற்றும் நோக்கம் நீங்கள் ஏன் இந்த பூமியில், அதாவது இந்த பூலோகத்தில் இருக்கிறீர்கள் என்பதற்கான ஒரு வழிகாட்டியாகும். இந்த ஞானத்தை வழங்கியவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையில் அடைந்த மேல் உலக வாசிகள். அவர்கள் வந்து அவர்கள் பூமியில் உள்ள மனித குலத்தை வந்து வழிநடத்தல பெரும் வகிக்கிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால்தான் இந்த பாடங்களில் நீங்கள் நீங்கள் என்று சொல்கிறார்கள் அவர்கள். நானும் வந்து என்ன பண்ணுறேன், அதை தான் வந்து நீங்கள் நீங்கள் என்று இந்த பாடம் சொல்லும்போது நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து முந்தைய காணொலியில், அதாவது முதல் பாடத்தின் தலைப்பு பூமி வந்து வாய்ப்புகளுக்கான பள்ளி, எர்த்து அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு காணொலியை நான் வந்து எடுத்திருந்தேன். அதில் வந்து சில நாம் வந்து அதுக்கு முன்னாடி நான் வந்து சில முக்கியமான ஒரு இந்த பாடங்களை வந்து சரியாக நம்ம புரிஞ்சுக்கணுன்னா சில வந்து ஒரு நம்ம வந்து தெளிவான ஒரு முக்கியமாக நினச்சிக்கணும், ஆழமாக வந்து புரிஞ்சிக்கொள்ள வேண்டிய விஷயம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, நாம் அனைவரும் ஆன்மா. ஆன்மா அழிவில்லாதது, நித்தியமானது. ஆன்மா இந்த பூமிக்கு வருவது நோக்கம் வந்து இங்கே வந்து பாடங்களை கற்றுக்கொள்வதற்கும் மனித அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கும் ஆன்மாவின் நோக்கத்தை வந்து அடையிறதுக்காக தான் இந்த பூமிக்கு வந்து ஆன்மாவை வந்து இறங்கி இங்கே வருது. அப்புறம் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுன்னா, இந்த பூமி வந்து நம்ம நிரந்தர வீடு இல்லை. இந்த பூமி வந்து ஒரு பௌதீக உலகம். எதை உருவாக்கினாலும் நம்ம அனுபவித்து இங்கே விட்டுட்டு தான் போகணும். இது ஒரு பௌதிக உலகம், இது ஒரு மாய். இந்த ஒரு புரிதல் வந்து நம்ம இருந்துன்னு வச்சுக்கணுங்கள, வாழ்க்கை வந்து ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கும். நிறைய வந்து கஷ்டங்கள், நிறைய துன்பங்கள் இல்லாமல் நம்ம வந்து வாழ்க்கையை நல்லபடியாக நடத்திட்டு போகலாம். அதாவது முதலில் பாடத்தலைப்புன்னு நம்ம சுருக்கத்தை பார்க்கலாம். அதாவது பூமி வாய்ப்புகளுக்கான பள்ளின்னு போன காணொலி சொன்னேன் இல்லையா, அதில் வந்து சுருக்கத்தை பற்றி கொஞ்சம் மறுபடியும் வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியணுன்றதுக்காக இந்த ஒரு சுருக்கத்தை நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன்.
அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூமியில் மட்டும்தான் நம்ம வந்து உருவாக்கியதை பௌதிக நிலையில் அனுபவிக்க முடியும், வேறு எங்கேயுமே அனுபவிக்க முடியாது. உதாரணம், ஒரு வீடு கட்டுறோம், அதை வந்து பௌதிகமாக அனுபவிக்கலாம், தொடலாம். அதே மாதிரி ஒரு வாகனம் வாங்குகிறோம், அதை ஓட்டிட்டு போகலாம். ஒரு உணவு செய்கிறோம், அதை வந்து என்ன ருசித்து சாப்பிடலாம். அதாவது நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்தில் எல்லோரும் உணர முடியும், தொட முடியும், ருசிக்க முடியும். அதுதான் இந்த பிரபஞ்சத்தில் வந்து பூமிக்கு இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பு அப்படின்னு வந்து நமக்கெல்லாம் தெரியும். இந்த பூமியில் பாடங்களை கற்றுக்கொள்ளவும் அப்புறம் வந்து நிறைய பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு ஆய்வுக்கூடம் இந்த பூமியினுடைய ஒரு சிறப்பு. மனிதர்களுக்கே உரித்தான உன்னத தன்மையை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பகம். நம்ம என்ன வந்து மனிதர்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய சிறப்பு எல்லாம் வந்து இங்கே வந்து பாதுகாக்க வைக்கப்பட்டுள்ளது. அப்புறம் வந்து அன்பையும் ஒளியையும் பரப்புவதற்கு நீங்கள் பெரும் பங்கு வகிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் வந்து நம்முடைய கிரியேட்டர் காட் நம்மளை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதுதான் நம்ம வந்து இந்த பூமிக்கு வந்தனுடைய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நமக்கு வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறாங்க. உங்கள் ஆன்மா நோக்கத்தை அடையணும்னா உங்களுக்கு உதவுவதற்காக, அதாவது தேவதைகள், ஏஞ்சல், வழிகாட்டிகள், கைட்ஸு, பூர்ணாத்மா, ஹையர் செல்ஃபு உங்களுக்கு உதவ வந்து முன் வருவார்கள். அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து நம்முடைய இதயத்தை திறந்து வைக்கணும். அப்படின்னா அன்போட, அதாவது இறை உணர்வோட நம்ம வந்து எப்பயுமே இருக்கும்போது நமக்கு அந்த வழிகாட்டுதல் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் பூமியை வாய்ப்புகள் அள்ளித்தரும் பள்ளியாக கருத வேண்டும். அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது இந்த பூமியில். இது வந்து நமக்கு நிறைய கொடுக்குது அப்படின்னு நினைக்கணும். இது வந்து ஒரு ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் ஸ்கூலு, நமக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது அப்படின்றாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இந்த பூமி தான் இருக்கிறதுலே வந்து ஆற்றல் மிகுந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் செய்யக்கூடிய அனைத்துக்கும் நீங்கள் சரியான பாதையில் செல்கிறீர்களா இல்லை என்று உணர்த்தும் இந்த பூமி தளம். நம்ம எதை செஞ்சாலும் நீங்கள் சரியா தப்பா இல்லையான்னு உணர வைக்கக்கூடியது வந்து இந்த பூமி தளத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் வந்து நீங்கள் ஆன்ம ஒளி அடையும் வரை திரும்ப திரும்ப இந்த பூமிக்கு வந்தே ஆகணும். ஆன்மாவின் நோக்கத்தை நிறைவேற்ற வேணும், உயர்ந்த நிலையை அடையத்தான் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூமி ஒரு வாய்ப்பு பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அந்த பாடத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம என்னென்னா ஆன்மாவின் பாடங்கள் மற்றும் ஆன்மாவின் நோக்கங்கள் புத்தக கருத்து தொகுப்பில் இரண்டாவது தலைப்புக்கு போகலாம். இரண்டாவது தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மாவின் கற்றல் 4 நிலைகள் இருக்குது அப்படின்றாங்க. அதாவது 4 stages of learning by soul. இந்த பூமியில், அதாவது பூலோகத்தில் ஒவ்வொரு ஆன்மாவும் ஆன்ம பாடங்களை கற்றுக்கொள்ள 4 நிலைகளை கடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு படிக்கணும். அதில் என்னென்னா, அது என்னென்ன ஸ்டேஜ் இருக்குன்னு சொன்னால், மாணவன், ஸ்டூடெண்ட்டு, பயிற்சி பெறுவன், அப்ரெண்டிஸ், பயணி, journey man or traveller or ஆசான். இந்த ஒரு நிலைகள் வந்து ஒவ்வொரு ஆன்மாவும் கடந்து ஆகணும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அதான் அந்த 4 நிலைகளை பற்றி சொல்கிறாங்க. அதில் மாணவனை பற்றி சொல்கிறார், ஸ்டூடெண்ட் ஸ்டேஜ். அது ஆன்மாவில் வந்து நம்ம இந்த ஸ்கூலில் வந்து படிக்க வரோம், அதாவது இந்த பூமியில். அதில் ஆன்மாவுடைய மாணவன் ஸ்டேஜ் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஆன்ம பாடங்களை கற்றுக்கொள்வதில் மாணவனாக இருந்தால் ஆன்மாவின் பாடங்கள் மற்றும் ஆன்மாவின் நோக்கம் பற்றிய தகவல் அனைத்தும் வந்து புதியதாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியாது. அதனால் இப்போ மாணவனாக நீங்கள் வந்திருக்கீங்க. தற்போது இருக்கக்கூடிய நிலையில் நீங்கள் உங்களுடைய சிந்தனை, வாழ்க்கையின் கண்ணோட்டம், வாழக்கூடிய முறைகள் எல்லாமே வந்து மாறுபட்டதாக உங்களுக்கு தோணும். வேறு விதமான கண்ணோட்டத்தில் தான் வந்து நீங்கள் இருப்பீங்க. அதுதான் மாணவனுடைய நிலை. அது ஆன்மாவை வந்து முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய மாணவன் என்ற நிலை இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இரண்டாவது வந்து பயிற்சி பெறுபவன், அதாவது அப்ரெண்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் லெவல். அதாவது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாடத்தில் பயிற்சி பெறுவ நிலையில் இருந்தால், அதில் அனுபவம் இருந்தால் அது உங்களுக்கு புதிதாக தோன்றாது. எதுவுமே வந்து நமக்கு புதுசாக தெரியாது, ஏற்கனவே தெரியும். அதாவது இந்த அப்ரெண்டிஸ் பண்ணி இது தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி ஏற்கனவே தெரியும். ஆனால் அறிவுபூர்வமாக கற்றுக்கொள்ள தயாராக இருப்பீர்கள். அதாவது இந்த பயிற்சி செய்பவனுடைய ஒரு நிலை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இன்டலெக்சுவலாக கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். அதாவது ஏன், எதுக்கு, எதனால், இப்படி போன்ற கேள்விகள் வந்து வரும். அதில் வந்து சிந்தனைகளை வந்து நிறையா வந்து கொடுப்பாங்க. இந்த பயிற்சி பெறக்கூடிய நிலையில் நீங்கள் வந்து கற்றுக்கொள்ள தயாராக இருந்தாலும் உங்களது மனது என்ன சொல்லும் என்றால், நீங்கள் எதையும் செய்ய வேண்டியதில்லை என்று அந்த மனதில் நம்பிக்கை வைத்திருப்பீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பயிற்சி பெறுவர் வந்து மாற வேண்டும் என்ற புரிதல் உங்களுக்கு இருந்தாலும் என்ன மாறுதலை கொண்டு வர இந்த நிலையில் தயக்கம் வந்து இருக்கும். அதாவது இந்த பயிற்சி பெற்றால் கூட கொஞ்சம் மாறுதல் வரத்துல வந்து நமக்கு தயக்கம் இருக்கும். நிறைய வந்து ஆன்மாக்கள் வந்து என்ன வருவா, என்ன கொஞ்சம் தயங்கி தயங்கி போகணுமா, போகக்கூடாதா, கற்றுக்கணுமா, கற்றுக்கூடாதா, இதை வந்து கடைபிடிக்கணுமா, கடைபிடிக்கக்கூடாதா, இப்படி என்ற குழப்பத்திலேயே கூட வந்து இருப்பாங்க, தயக்கத்திலேயே இருப்பாங்க.
அடுத்தது வந்து மூணாவது வந்து பயணி, அதாவது ஜேர்னி மேன் ஆர் டிராவலர் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பயணிப்பவர் நிலைக்கு நுழையும் போது உங்களின் தயக்கம் குறைய தொடங்குது. இந்த நிலையில்தான் ஆன்மாவின் பாடங்களை இதயபூர்வமாக பயில ஆரம்பித்து பின் அவற்றை வாழ்க்கையிலும் பயிற்சி செய்ய நீங்கள் வந்து ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. நிறைய புரிதல் ஏற்படக்கூடிய நிலை பயணி நிலை என்று சொல்லலாம். இந்த பயிற்சி பெறும் நிலைக்கும் பயணிப்போர் நிலைக்கு என்ன வேறுபாடுன்னு கூட பார்க்கலாம். அதாவது பயணிக்கும் அப்புறம் இந்த பயிற்சி செய்யறதுக்கும் என்னமான வித்தியாசம் இருக்கிறத பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பயிற்சி செய்யணும் நிலை எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஏதாவது ஒன்று செஞ்சு அதன் மூலம் கற்றுக்கொள்ளும் நிலை தான். சும்மா இருக்கிறது இல்லை, ஏதோ ஒன்று செய்யணும். ஒரு பயிற்சி பெறுவன் வந்து தன் வாழ்க்கையில் வந்து மற்றவர்கள் நோக்கி நீ ஏன் இவ்வாறு என்று நடந்து கொள்கிறாய் என்ற கேள்வி கேட்குறான். அதுதான் வந்து இந்த பயிற்சி பெறுபவன் நிலை. அவன் வந்து அடுத்தவங்களை பற்றி காமிக்கிறான், கொஷின் அதர்ஸ். ஆனால் பயணிக்கிறாங்க பாருங்க, பயணிப்பவன் வந்து ஜேர்னி மேன் ஆர் ட்ராவல், அவன் வந்து நான் ஏன் இப்படி இருக்கேன், நான் ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறேன் என்று ஆச்சரியத்துடன் தன்னையே கேட்டுக்கொள்கிறான். அதாவது கொஷின் ஹிம்செல்ஃப் ஆர் ஹெர்செல்ஃப். இந்த நிலையில் நீங்கள் உங்கள் பாடத்தினை உள்வாங்கிக் கொள்வதில் தீவிரமாக இருக்கிறீர்கள். அதாவது இந்த நிலையில தான், அதாவது ஜேர்னி மேன் நிலையில தான் வந்து நம்ம வந்து நிறைய வந்து உள் வாங்கணும், தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சிக்கணும், கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து ஆசான், மாஸ்டர். ஒரு ஆசான் நிலைன்னா என்ன? ஆன்ம பாடங்களை கற்று தேர்ச்சி பெற்று அப்பாடங்களை பூரணமாக ஏற்றுக்கொண்டு அவற்றை உங்கள் வாழ்க்கையுடன் ஒருங்கிணைத்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னாங்க. அவை இனிமேல் எந்த விதமான பிரச்சனையும் விளைவிக்காது. ஒன்ஸ் அதை அந்த லெவலுக்கு போயிட்டா அது எந்த வித பிரச்சனையும் ஏற்படாது. அதே மாதிரி நீங்கள் அந்த பாடங்களை உங்களது வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலையும் முழுமையாக கற்றுக்கொண்டதற்கான பலனை கூட உங்களுக்கு வந்து அது கிடைக்கும், கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்பாடங்களில் தேர்ச்சி பெற்றால் நீங்கள் திறன் படைத்தவராகவும் தன்னம்பிக்கை உள்ளவராகவும் வந்து நீங்கள் உணர்வீங்க. பார்க்கலாம், நிறைய ஆசன்ஸ் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக எல்லாமே வந்து எதுவுமே உங்களை வந்து பாதிக்காது. அவ்வளோ ஒரு அருமையாக வந்து ஆசான் நிலையில் இருக்கிறவங்க நம்மளால் நம்ம பார்க்குறோம். நிறைய ஆசான், நிஜமான ஆசான்களை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், பார்க்குறோம்.
மேலும் அப்புறம் அந்த ஆசான் நிலையில் உங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்ற துவங்குறீங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அடைந்த மேலான நிலை மற்ற பிற மாணவர்கள், அப்புறம் வந்து பயிற்சி பெறாங்க இல்லையா அவங்களுக்கு, மற்றும் பயணிக்கிறாங்களே அந்த டிராவலர்களுக்கு ஆகிய உங்களுக்கு முன்மாதிரியாக வந்து நீங்கள் திகழ்ந்து ஆன்ம பாடத்தை கற்பிக்கும் ஒரு ஆசானாக நீங்கள் ஆகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் நண்பர்களே, ஒவ்வொரு ஆன்மாவும் கற்றலில் உயர்ந்து செல்கிறது. எதுவுமே வந்து நிற்கிறது இல்லை, அப்படியே அது லெவலில் இருந்து கற்றுட்டு போயிட்டே இருக்குது. மாணவனாக, பயிற்சி பெறுவனாக, பயணியாக, இறுதியில் வந்து ஆசானாக வந்து தேர்ச்சி அடைகிறது. எனவே நான் ஒரு ஆன்மா என்று உணர்ந்து தியான பயிற்சி செய்து அமைதியாக வந்து கடைபிடித்து நிறைய ஆன்மீக ஆசான்களின் புத்தகத்தையும் அவங்க கொடுத்த ஞானத்தையும் வந்து பெற்று அதை கடைபிடித்து நாம் அனைவரும் ஆன்மீகத்தில் உயரணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த காணொலியை நிறைவு செய்து ஆன்மாவின் பாடங்கள் தலைப்பில் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. இந்த வாய்ப்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. அனைத்து உயர் ஆசான்களுக்கும் நன்றி. இறைவனுக்கும் நன்றி. நன்றி, நன்றி நண்பர்களே.